இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலை வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், அதாவது ரோகிணி மனோஜிடம் எதுக்கு இப்படி பண்ணிட்டு இருக்க, மனோஜ் வீட்டில் யாராவது பார்த்தாங்கன்னு சொன்னால் சிரிப்பாங்க, தயவு செய்து இந்த மாதிரி பண்ணாதன்னு சொல்ல, நீ இப்போ போய் எனக்கு பால் எடுத்துட்டு வா ரோகிணி அப்படின்னு சொல்கிறார். அதுக்கு பிறகு ஊஞ்செல்லாம் ஆடிக்கொண்டே குழந்தையாக மாறி குடிக்கிறார். உடனே விஜயா கொஞ்ச நேரத்தில் வர அம்மா என்று குழந்தை போல தவழ்ந்து வந்து பேச விஜயா வந்து பயந்து ஓடுகிறார். என்னடா ஆச்சு மனோஜ், உனக்கு என்ன ஆச்சு என்று சத்தம் போட அண்ணாமலை வீட்டில் இருக்கும் எல்லாரும் வந்து விடுறாங்க. பிறகு இவனுக்கு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்க யாருமே எதுவும் சொல்லாமல் அமைதியாக இருக்கிறாங்க. உடனே விஜயா, நீ தான் அவனை வந்து எதையாவது பண்ணிட்டியா அப்படின்னு சொல்லி, ஏதாவது பண்ணியிருப்பா என் பிள்ளைய அப்படின்னு சொல்லி ரோஹிணியை திட்டிக் கொண்டே இருக்க அண்ணாமலை மனோஜிடம் ஏண்டா ஆச்சு, என்னடா ஆச்சு உனக்கு, என்ன பிரச்சனை மனோஜ், எதுக்கு இப்படி பைத்தியக்காரன் மாதிரி பண்ணிட்டு இருக்கான்னு சொல்லி கேட்டு கொண்டிருக்க மனோஜ் எதுவுமே வந்து பேசாமல் இருக்க அதுக்கு பிறகு வந்து முத்து வந்து அந்த பால் போட்டில் வந்து எடுக்கிறார். அதுக்கு பிறகு மனோஜ் வந்து கீழே விழுந்து கத்துறார். பிறகு குடும்பத்தினர் அனைவரும் வியந்து பார்க்க பிறகு வாயில வைத்த உடனே அமைதியாகி விடுகிறார். என்னதான் ஆச்சு இவனுக்குன்னு சொல்லி கேட்க ரோஹிணி ஸ்டோர் ரூமில் நடந்த விஷயத்தையெல்லாம் பிறகு டாக்டரை சந்தித்த விஷயத்தையெல்லாம் சொல்கிறார். எந்த டாக்டருமே இது மாதிரி சொல்ல மாட்டாங்களே, சரியான மென்டல் டாக்டரை பார்த்துருப்பான், அதனால் தான் மென்டல் மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கான் என்று முத்து வந்து சொல்கிறார். பிறகு வந்து முத்து மனோஜ் பக்கத்தில் சென்று நீங்கள் எந்த டாக்டர்கிட்ட போனீங்க அப்படின்னு சொல்லி கொஞ்சிக்கொண்டே கேட்கிறார். பிறகு விசிட்டிங் கார்டை வந்து கொடுக்கிறார் மனோஜ். முத்து உடனே அந்த நம்பருக்கு போன் போட்டு டாக்டரிடம் பேசுகிறார். மனோஜ் என்றவர் வந்து உங்களை பார்க்கறதுக்காக ஹாஸ்பிட்டலுக்கு வந்து இருந்தாரா, நீங்கள் தான் குழந்தை மாதிரி நடிக்க சொன்னீங்களா அப்படின்னு சொல்லி கேட்க அப்படியெல்லாம் நான் எதுவுமே சொல்லலையேன்னு சொல்கிறார். பிறகு வந்து எப்போ வந்தார் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு அப்போ எங்களோட அப்பா தான் வந்து இருந்தார், அப்பா தான் கொஞ்சம் மனநலம் சரியில்லை அப்படின்னு சொல்கிறார். அதையெல்லாம் செய்ய வேணாம்னு சொல்லி டாக்டரும் சொல்கிறார். முத்துவும் புறவு போன வச்சுட்டு முத்து சிரித்து விட்டு குடும்பத்தில் இருக்கும் எல்லார்ட்டையும் சொல்ல ரோஹிணி கடுப்பாகி ரூமுக்குள்ளே வந்து சென்று விடுகிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.